மற்றவங்கள மாதிரி நமக்கு இங்கிலீஷ் தெரியா தெரியாம இருக்கலாம், மற்றவங்கள மாதிரி படிக்க தெரியாம இருக்கலாம், மற்றவங்கள மாதிரி ஒரு பெரிய வேலை செய்ய தெரியாம இருக்கலாம். ஒண்ணுமே வேண்டாங்க. தெரியாததை நீங்க ரொம்ப போட்டு குழப்பிட்டெல்லாம் உட்காந்துருக்காதீங்க. கர்த்தர் சமூகத்துல போய் அவருடைய பாதத்துல உட்கார்ந்தா போதும். நான் சொல்றேன், அவங்க செய்யாததை, படிச்சவங்க செய்யாததை, திறமை உள்ளவங்க செய்யாததை, பெரிய பெரிய கோடீஸ்வரர் செய்யாததை நம்மை கொண்டு, தேவனோட நடக்கிற மனிதர்களை கொண்டு, தேவ பிரசன்னத்தை சுமக்கிறவர்களை கொண்டு என் தேவன் செய்து முடிப்பார். என் தேவன் செய்து முடிப்பார். அதுதான் கர்த்தரோட நடக்கிறதுனுடைய மிகப்பெரிய பலன். நம்ம எதற்கு ரொம்ப வழி நடத்துறோம் அப்படின்னு சொன்னா, உலகத்துல இருக்கிற காரியத்துக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். நான் சொல்றேன், படிப்பிற்கு மற்ற காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது தவறு இல்லை, அப்படி தவறுன்னு சொல்லலை. நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கட்டும், நல்லா மார்க் வாங்கட்டும். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பிள்ளைகளை வந்து அதுல அதை வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வச்சுட்டு எழுபத்தஞ்சு சதவீதம் எதை ரொம்ப நம்ம மோட்டிவேட் பண்ணணும்னா தேவனோட நடக்கிற வாழ்க்கை. அவன் ஓயாம படி படி போகலையா, ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணலையா, அதை பண்ணலையா, இதை பண்ணலையா சொல்லிட்டே இருக்கிறோம். ஆனா ஒரு நாள் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணலையான்னு சொல்றது எத்தனை டைம், ஒரு நாள் ஜாப் பண்ணலையான்னு கேட்குற டைம் எத்தனைன்னு எண்ணி பண்ணி எண்ணி பாருங்க. நம்ம நிறைய பேர் அதை மட்டும்தான் ஓயாம சொல்லிட்டு இருக்கிறோம். நான் சொல்றேன், இல்லை இல்லை இல்லை, நம்முடைய பிள்ளைகளை உயர்த்துவது இந்த உலகத்துல இருக்கிற படிப்பு அல்ல. ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? என்ன பொறுத்த அளவில் அப்படிதாங்க. படிப்பு இல்லைங்க, படிப்பு வேண்டான்னு நான் சொல்லலை. ஆனா அவங்கள உயர்த்துறது யார் அப்படின்னா கர்த்தர் மட்டும்தான்.